மத்திய அரசின் 2025-26ஆம் ஆண்டிற்கான பட்ஜெட் நகல் எரிப்பு போராட்டம் தஞ்சையில் நடைபெற்றது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மத்திய அரசின் 2025-26ஆம் ஆண்டு தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட் நகல் எரிப்பு போராட்டம் நடைபெற்றது.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நடைபெற்ற இந்த மத்திய அரசின், அதாவது பாஜக மத்திய அரசின் 2025-26ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட் நகல் எரிப்பு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஏன் நகல் எரிப்பு போராட்டம் நடைபெற்றது என்பது குறித்து கேட்டபோது, தஞ்சை மாவட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் அவர்கள் சிறப்பு பேட்டி Freedom News உக்கு அளித்தார். அப்போது அவர் கூறுகையில்,
ஒன்றிய அரசாங்கம் கடந்த 1ஆம் தேதி பாராளுமன்றத்திலே நிறைவேற்றுவதற்கு கொண்டு வந்த நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு என்கிற வார்த்தையை கூட உச்சரிக்கக்கூடாத அளவிற்கு தமிழ்நாட்டின் மீது வன்மமும், தமிழக மக்களை வஞ்சிக்கிற போக்கும், தமிழ்நாட்டை புறக்கணிக்கிற நிலையும்.
வந்து இப்போ இன்னைக்கு நடந்த போராட்டம் எங்கே நடந்துச்சு?
யார் தலைமை நடந்துச்சு? எவ்வளோ பேர் கலந்துக்கிட்டாங்க?
தமிழ்நாடு முழுமையிலும் இன்றைக்கு மாவட்ட தலைநகர் நடைபெற்ற போராட்டத்தின் அங்கமாக நம்முடைய மாவட்டமாகிய தஞ்சை மாவட்ட தலைநகரத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளராகிய முத்து உத்ராபதி என்கிற என்னுடைய தலைமையில் இந்த போராட்டம், நகலெரிப்பு போராட்டம் மாலை 5 மணி அளவில் தொடங்கி நடைபெற்றது. நகலெரிக்க வேண்டிய அவசியம் என்று பார்த்தோம்னு சொன்னால் இன்னைக்கு தமிழ்நாடு சுத்தமாக வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது.
என்ன வஞ்சிக்கப்பட்டிருக்கு?
தமிழ்நாட்டினுடைய கோரிக்கைகள், தமிழ்நாட்டிற்கு தேவையான ரயில் திட்ட நடவடிக்கைகள் அல்லது விவசாய தொழிலாளர்களுக்கான 100 நாள் வேலை திட்டத்திற்கு கிடைக்க வேண்டிய அந்த பண பலன்கள், ஒரு ஆண்டுக்கு குறைச்சலாக ஒரு 4.5 லட்சம் கோடி ரூபாய் வேணும் என்று அரசாங்கம் சொல்லுது. ஆனால் இன்னைக்கு அவங்க நிறைவேற்றிருக்கிற திட்டத்தில் அது பற்றி வாயே திறக்கலை.
சரி, இப்போ இல்லை நகலை எரிச்சா மட்டும் திட்டம் வந்துருமா உங்களுக்கு?
ஆனால் தமிழ்நாட்டு மக்களுடைய கோபத்தை வந்து காட்டுவதற்கு இது ஒரு தளமாக நாங்கள் பயன்படுத்துகிறோம்.
சரி, என்ன இருந்தால் நல்லா நினைக்கிறீங்க? என்ன இல்லை?
தமிழக மக்களுக்கான வாழ்வாதார மேம்படுத்துவதற்கான நிதிநிலை அறிக்கையாக இது இருக்கணுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னால் கல்வி கடன், மாணவர்களுடைய கல்வி கடன் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில், அதாவது தனி அந்த கார்பரேட் நிறுவனங்களுக்கு முதலாளிகள்கிட்ட கொடுத்து வசூல் பண்ண சொல்கிறான். ஆனால் அவன் யாருன்னு சொன்னால் இந்தியாவில் ஒரு பெரிய அளவிலான கோடிக்கணக்கான ரூபாய் அவன் வராக்கடனாக அரசாங்கத்துக்கு செலுத்தாமல் இருக்கிற அந்த அயோக்கியன்ட்ட பார்த்து இந்த மாணவர்களுடைய கல்வி கடனை வசூலிக்கிற பொறுப்பை கொடுக்குறான். எப்படி ஏற்றுக்க முடியும்?
இல்லை, பொதுவாக சுருக்கமாக சொன்னால் இந்த பட்ஜெட்டு என்ன, உங்களுடைய கருத்து என்ன?
இந்த பட்ஜெட்டு விவசாயிகளுக்கு விரோதமான பட்ஜெட்டு. கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி 3 ஆண்டுகள் தொடர்ந்து நடத்திய, அதாவது 300 நாட்களை 400 நாட்களை தொடர்ந்து ஒரு மிகப்பெரிய போராட்டம், விவசாயிகளுக்கான போராட்டம் டெல்லியில் நடந்துச்சு. 6 முனைகளில் இந்திய டெல்லிக்குள்ளே எந்த பகுதியிலேருந்தும் ஆள் உள்ளே போகாத அளவுக்கு போராட்டம் நடந்துச்சு. அப்போ ஒன்றிய அரசாங்கம் படிஞ்சு போய் உங்களுடைய கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லி முடிஞ்சு 3 வருஷம் ஆச்சு. ஆனால் எந்த விதமான கோரிக்கையும் நிறைவேறலை.
இல்லை, பொதுவாக இந்த பாஜகவுடைய பட்ஜெட்டை பற்றி என்ன மக்களுக்கு சொல்ல விரும்புறீங்க?
பாஜகவுடைய பட்ஜெட்டு மக்களுக்கு சொல்ல விரும்புறது அப்படின்னு சொன்னால், இது ஏழை எளியவர்களை வஞ்சிக்கிற பட்ஜெட்டு. ஏழைகளை பற்றி சுத்தமாக கவலை கொள்ளப்ப 1 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறவனுக்கு வரி சலுகை என்று சொல்கிறான், வருமான வரியில் விலக்கு அப்படின்னு சொல்லி. 1 லட்சம் ரூபா சம்பளம் வாங்குற ஆள் யார்? இந்தியாவில் 440 கோடி பேரில் கணக்கெடுத்தோம்னு சொன்னால் 1 கோடி பேர் கூட அந்த 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குற ஆள் இல்லை. அப்போ 139 கோடி பேருக்கு இந்த பட்ஜெட்டு எதிரான பட்ஜெட்டு.
அதனால தான் நாங்கள் இந்த பட்ஜெட்டை எதிர்க்கிறோம்.
சரி சார், இப்போ வந்து என்ன வந்து இப்போ சொல்ல வரீங்க? இப்போ பட்ஜெட் சரியில்லை, இப்போ மக்கள் என்ன செய்ய நினைக்கிறீங்க?
மக்கள் எல்லாம் வந்து இப்போ நம்ம தனக்கு எதிரான ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற போது அந்த எதிரான ஆட்சியை முறியடித்து ஏழை எளியவர்களுக்கு சாதகமான ஒரு ஆட்சியை கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் அதற்கான மனநிலையில் விவசாயிகளை, விவசாய தொழிலாளர்களை, இளைஞர்களை, மாணவர்களை, உழைக்கின்ற பகுதி மக்களை வந்து ஒன்று திரட்டி ஒரு கடுமையான போராட்டத்தின் மூலமாக இந்திய அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய தாக்குதலை கொடுக்கணும், நெருக்கடியை கொடுக்கணும். அதன் மூலமாக தான் ஆட்சி மாற்றத்திற்கு வித்திடுவதற்கான தயாரிப்பு பணியில் அவர்களெல்லாம் ஒன்று சேர்க்கணும்.
அதாவது இதனுடைய முக்கிய நோக்கம் வந்து பாஜக ஆட்சியை வந்து வீட்டுக்கு அனுப்பணும்.
வீழ்த்தணும். ஆமாம், வீழ்த்தணும், வீட்டுக்கு அனுப்பணும். அவர்களுடைய அந்த கார்பரேட்டுகளுக்கான பட்ஜெட்டு தான் அவங்க போட்டிருக்க பட்ஜெட்டு. இப்போ சாதாரண ஜனங்கள் பயன்படுத்துகிற டீசலு, பெட்ரோலு இது வந்து இன்றைக்கு இன்றியமையாத தேவையாக போயிடுச்சு. உலக இதில் பார்க்குறோம்னு சொன்னால் கச்சா எண்ணெயோட விலை ரொம்ப படு வீழ்ச்சிக்கு போயிட்டு இப்போ 50 ரூபாய்க்கு டீசலும் 60 ரூபாய்க்கு பெட்ரோலும் கொடுக்க முடியும் அப்படின்னு நிலை இருக்குது. ஆனால் இந்த மக்களை வஞ்சிக்கணும், பாதிக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிய இந்த ஒன்றிய அரசாங்கம் இன்னைக்கு ஆட்சியை நீடிச்சுக்கிட்டு இருக்கு.
சரி தோழர், ஏதாவது அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து பொதுவாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எதை நோக்கி பயணிக்குது?
அடுத்த கட்ட நடவடிக்கை என்பது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மதவாதத்தை மட்டுமே முன்னிறுத்தி நடத்துகிற இந்த மதவாத பிஜேபி ஆட்சியை அகற்றுவது என்பதை தாண்டி வேற எதுவும் சிந்திக்கிறதுக்கு இப்போதைக்கு இல்லை.
சரி, இவ்வளோ நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் வந்து டெல்லியில் வந்து 27 வருஷம் கழிச்சு மக்கள் வந்து ஓட்டு போட்டிருக்காங்களே, அப்போ என்ன நினைக்கிறீங்க? அப்போ மக்கள் வரவேற்கிறது அர்த்தம்.
டெல்லி ஆட்சி என்பது நீங்கள் பார்க்க போனால் ஒரு தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமையில் இருந்த ஆட்சி, இடையில் ஊழலுக்கு எதிராக ஒரு தனி நபர் வர்ற பொழுது அதில் ஆர்வம் கொண்டு மக்கள் திசை திரும்பினாங்க. இன்றைக்கு மத்திய தர வர்க்கம் தான் அங்கே அந்த ஆட்சி மாற்றத்துக்கு ஆதரவாக இருந்தாங்க. இன்றைக்கு அறிவித்திருக்கிற இந்த 1 லட்சம் ரூபாய் வருமான வரி இலக்கு அந்த இருக்குது பாருங்கள், அதை இன்றைக்கு அந்த மக்கள் சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று, கெஜ்ரிவால் என்பதற்கு ஒரு தனியாக சித்தாந்த பின்புலங்கிறது இல்லை. ஊழலை மட்டுமே மையப்படுத்தி ஒரு ஆட்சி மாற்றத்தை அவர் இது பண்ணார். அது சித்தாந்த பின்புலம் இல்லாத, கொள்கை இல்லாத அவரை இன்னைக்கு மக்கள் புறக்கணிச்சிருக்காங்க. அதை தாண்டி இன்னைக்கு பிஜேபி வந்து அந்த கெஜ்ரிவால் கட்சி, அந்த கட்சிக்கு ஆம் ஆத்மி கட்சிக்கு கொடுத்துருக்கிற கொடுமைகள் இருக்குது பாருங்கள். எல்லாரையும் ஆட்சியில் இருந்தவனை போகிற முதலமைச்சரையே சிறைச்சாலையில் வெளியில் வர முடியாத அளவுக்கு சிறையில் புகுத்திருந்தாங்க. அது முக்கிய அமைச்சர் வந்து பெரிய நீண்ட நாட்கள் சிறையில் வச்சுருந்தாங்க. அதை தாண்டி பணத்தை சாதாரண அந்த எம்எல்ஏக்களுக்கெல்லாம் கொடுத்து விலை கொடுத்து வாங்கி தன்னுடைய ஆட்சியை புகுத்துறதுக்கான அந்த சூழலை பிஜேபி செய்யுது. அது அவங்களுக்கு தொடர்ந்து கை கொடுக்குன்னு நினைக்கிறாங்க. நிச்சயமாக மாறும், நிலைமை மாறும்.
சரி.